ஹாய் நண்பர்களே, உங்கள் அஜித் மல்லல். வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நம்ம நெல் வயலுக்கு வந்திருக்கோம். நேற்று நைட் நல்ல மழை, அதான் வயல் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தோம். நெல்லாம் விதைச்சாச்சு, பயிரெலாம் இப்போ தான் முளைக்க ஆரம்பிக்குது. பாருங்கள் பயிர் எப்படி முளைக்குன்னு பாருங்கள். ஹாய் நண்பர்களே, உங்கள் அஜித் மல்லல். வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நம்ம நெல் வயலுக்கு வந்திருக்கோம். நேற்று நைட் நல்ல மழை, அதான் வயல் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தோம். நெல்லாம் விதைச்சாச்சு, பயிரெலாம் இப்போ தான் முளைக்க ஆரம்பிக்குது. பாருங்கள் பயிர் எப்படி முளைக்குன்னு பாருங்கள்.